It's about Cinema இந்த வீடியோ நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து ஒரு அதிரடியாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ நேற்று இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேமை வந்து எப்படியாவது இன்ட்ரெஸ்டிங் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து மஞ்சரி வந்து பயங்கரமாக எஃபோர்ட் போடுறது வந்து பார்க்க முடிஞ்சுது. எதாவது பண்ணணும் எதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி மக்கள் எதை தான் பார்ப்பாங்க, இந்த சைக்கிள் பெடல் பண்ணுறதையா மூணு நாளும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போது வந்து அதுக்கான ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டிஸ்கஷன் போகும்போது திடீர்னு வந்து பிக் பாஸ் வந்து பார்த்திங்கன்னா தீபக் அவர்களை வந்து கன்ஃபெஷன் ரூமுக்கு வந்து கூப்பிடுறாரு. கூப்பிட்ட உடனே அவர் உள்ளே போயிட்டு வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்னு ஏங்கிட்டு இருக்கோமோ அந்த ஒரு விஷயத்தை இப்போ பிக் பாஸ் கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாரையுமே உட்கார வச்சு அந்த ஒரு டாஸ்க் லெட்டரை வந்து படிக்கிறாரு. ஸோ இப்போது இந்த ஒரு டாஸ்க் என்ன அப்படின்னா தொழிலாளர்கள் versus managers two point O அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுறாரு பிக் பாஸ். ஸோ அதில் என்னென்ன போட்டிருக்கு அப்படின்னா வந்து இப்போது இத்தனை நாளாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் தண்ணி வந்து உள்ள டாய்லெட்டில் வந்துட்டுருக்கோம், சமைக்கிறதுக்கு வந்துட்டுருக்கோம், வெஷல் வாஷிங்க்கு வந்துட்டுருக்கோம்ல, இனிமேல் வீட்டுக்குள்ளே எந்த பைப்லேயும் தண்ணி வராது. வெளியே ஒரு பைப் வச்சுருக்காங்க. ஸோ அந்த பைப்பில் மட்டும்தான் தண்ணி வரும். அங்கே ஒரு பக்கெட் இருக்குது. ஸோ உங்களுக்கு உள்ள தண்ணி எதுக்காக வேணும் அப்படின்னா வந்து தொழிலாளர்களை வேலை வாங்கி நீங்கள் தண்ணியை எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்விஸ்ட்டை வைக்கிறாரு ஃபர்ஸ்ட்டு. செகண்ட் ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் வந்து மேனேஜர்ஸ் தான் வந்து சமையல் செய்கிறது, வெஷல் வாஷ் பண்ணுறது, எல்லாமே வந்து க்ளீன் பண்ணுறது எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. இனிமேல் அந்த எல்லா வேலைகளையும் தொழிலாளர்கள் தான் பண்ணணும், மேனேஜர்ஸ் வந்து சும்மா தான் இருக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் வந்து அதிரடியாக வந்து சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா மேனேஜர்ஸ்க்கு எந்த ரூல் வேணால் போடுறதுக்கு அதிகாரம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் வந்து ஒரு ரூலை வந்து பிக் பாஸ் வந்து போட்டுடுறாரு. இந்த மாதிரியான விஷயங்களை வந்து சொல்லி தயவு செஞ்சு இந்த டாஸ்க்கை நீங்கள் வெளியே இருந்தால் பார்ப்பீங்களா உட்காந்து அப்படிங்கிறத யோசிங்க. அதே மாதிரி இந்த சைக்கிள் பெடலிங் மட்டும்தான் டாஸ்க் கிடையாது, ஸோ அது மக்களுக்கு போர் அடிச்சிடும், தயவு செஞ்சு எது பண்ணுறதானாலும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் ரொம்பவே கெஞ்சி கேட்ட மாதிரி தான் இருந்தது. ஸோ இப்போது இவங்க எல்லாத்துக்கும் தயாராகி இப்போது அதுக்கான ஒரு டிஸ்கஷனில் வந்து இறங்க போகிறாங்க. பட் இது கண்டிப்பாக காலையில் ஃபர்ஸ்ட் ப்ரோமோவே நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அதுக்கேற்ற இப்போது இதுக்கான ஒரு ரிஃப்ளெக்ஷன் தான் அதுன்னு தெரியுது. இன்றைக்கி எல்லாருமே வந்து கண்டென்ட் கொடுக்குற மோடில் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டென்ட் கொடுக்குறது ஒரு ஜென்யூனான வேலை கொடுத்தாங்க அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். பட் கொடுக்கணுமேனு கொடுத்தாங்க அப்படின்னா மாட்டிப்பாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே வரையில பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.